காட்டு செல்லியம்மன் எதுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மரத்தில் நிறைய கிளை வந்து அப்படியே படர்ந்து அதிலே தான் கோவில் அந்த அம்மன் வந்து சுயம்பாக வந்ததுனால காட்டு செல்லியம்மன் இங்கே வந்து நிறைய பவர்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க இப்போ வந்து கோவில் வந்து ரொம்ப உள்ளே இருக்குது ஆனாலுமே நிறைய ஜனம் வருவாங்க சக்கரை பொங்களுக்கும் தெரியுமா காட்டு செல்லிம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம கார் வாங்கி பூஜை போடணும்னு ரொம்ப நாள் முடிவு பண்ணிருந்தோம் நம்ம ஊர்ல போட்டாச்சு இப்ப எங்க போனோம்ன்றதுக்காக வந்துருவோம் வாங்க போறோம் பொங்கல் வைக்கிறதுக்காக தான் வெயிட் பண்றோம் பொங்கல் வச்சுட்டு தான் போய் சாமி கும்பிடணுன்ட்டு அவங்க தண்ணி எடுக்க போயிருக்காங்க இந்த குளத்துல தண்ணி எடுத்தாதான் பொங்கல் வைக்கணும் அதனால குளத்துல போய் தண்ணி எடுக்க போயிருக்காங்க

சாக்லேட் மேங்கோ ரோஸ் மில்க் இது நம்ம வீட்ல நிறைய குழந்தைங்க இருக்குது நிறைய நிறைய என்ன फ्लेवर வேணும் உங்களுக்கு ரோஸ் எல்லாருக்கும் ரோஸே குத்துறங்க அது ஒரு கலர் வர அது நான் கலர் மாதிரி வரும் ஏனா அடிக்கு வச்சிட்ட அப்படிதான் இந்த எத்த நாலு கலர் வந்து ரோஸ் மில்க் இப்போ இப்போ சாக்லேட் வாங்க என்னப்பா இவனுக்கு மட்டும் ரோஸ் கொடுங்கடா குழந்தை என்னது ரோஸ் ஆ ரோஸ் உங்களுக்கு என்னடா எனக்கு கிரீன் பிஸ்தா

ராமேன் <laughs> நம்ம <laughs> புதுக்காராக எடுத்துகிட்டு வந்தோம் பழைய காரம் எடுத்துகிட்டு வந்தோம் இதில் தான் வச்சு இப்போ நம்ம என்ன இருந்தாலும் நம்ம பழசுல தான் நம்மளுக்கு எல்லாமே நடந்துச்சு அதனால வந்து இந்த வச்சு தான் கொடுக்க போறோம் சாம் கோவில் முன்னாடியே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணலாமா ஐயோ இந்த குழந்தைய வச்சுட்டு எதுவுமே பண்ணணும் குறுக்க குறுக்க வந்து டிஸ்டர்ப் ஆ தூக்கு தூக்க தெம்பிலே பூச்சினே தூங்கினே இருமா பிரிஞ்சு கேசரி கேசரி போட்டா என்னால கேசரி தட்ட முடியல அது வந்து குழம்பு கரணி கவர் போட்டுருக்கணுமா நான் கவரே போடாம போட்டுட்டேன் அது வந்து அதுல ஒட்டவே மாட்டேங்குது அப்படியே என் கவுடவே வந்துருது கேசரி அதனால வந்து அண்ணன் கிட்ட குடுத்துட்டு நான் வந்து தயானிட்டேன் இது வேலைக்கு ஆகாது நம்ம போட தெரியல அப்படின்ட்டு சாப்பிடணும் டக்கு டக்குன்னு வச்சிருவேன் ஆனா அதை அவினிஷ் குடுக்கறதுனால நான் அதையுமே விட்டுட்டேன் சாப்பாடு எப்படி சொன்னாங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க நல்லா இருக்கு நம்ம கை நல்லா இருக்கு இப்போ வந்து பொங்கல் வச்சுட்டும் சாமி எடுத்துட்டு போய் வச்சுட்டு சாமி நம்ம போலாமா அடுப்பா இருந்தா தள்ள கூட தள்ள கூட முடியாது நம்ம எதுக்காக இங்க பொங்கல் வந்தோம் தெரியுமா வந்து ஹஸ்பண்டுக்கு பர்த்டே நேற்று அவருக்காகவும் அதே மாதிரி நம்ம கார் வாங்கி அந்த கோயில்ல வந்து பொங்கல் வைக்கணும் ரொம்ப நாளா வேண்டிட்டு இருந்தோம் பெரிய பாலத்துலையும் பொங்கல் வைக்கணும் நம்ம வேண்டிட்டு இருந்தோம் அதுக்கு வந்து இன்னொரு நாள் நம்ம போகலான்ட்டு முடிவு பண்ணுறீங்க ஏன்னா நாங்கள் வரத்துக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு இது வந்து அடுப்பில் வைக்கலாம் தான் பார்த்தோம் ஆனால் வந்து நம்ம வீட்லேயே மாடு இருக்கு வரட்டியும் இருக்குது நம்மளே வரைட்டிலேயே வச்சிடலாம் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும்னு சொல்லிட்டு வரட்டிலேயே வச்சு வச்சுட்டோம் எனக்கு தான் ஒரு டவுட் அது எரியுதா இல்லையா பயமாக இருக்குது ஆனால் பட் அதில் செய்கிற பொங்கல் சூப்பராக இருக்கும் நீங்கள் அதான் அதுலேயே வச்சிட்டோம் அழகாக இருக்கலாம் நான் பார்க்க நீங்கள் நினைக்கலாம் அவ்வளோ பேர் இருக்கீங்க பொங்கல்னா சுங்கல் லூண்டு வச்சிருக்கீங்களேன்ட்டு அந்த பொங்கல் எல்லாம் பிரசாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட போகிறோம் இன்னும் வந்து நாங்கள் சாமி பார்க்க உள்ளே போகல பொங்கல் எடுத்துகிட்டு தான் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போக போகிறோம் ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டுருக்காங்க இன்னொருத்தவங்க அங்கே நீங்கள் சாப்பிட்றாங்க இவங்க எங்கே நின்றுட்டுருக்காங்க நான் எங்கே நின்றுட்டுருக்கேன் அண்ணன் அங்கே நின்றுட்டு இருக்காரு ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில் இருக்கிறோம் பொங்கல் ரெடி தூக்கிடலாமா சரியான சூடு மாடி இது வந்து சாமிக்கு தேங்காய் பழம் பூ ஊதுவத்திலாம் இது வந்து காருக்கு எடுத்து போய் கொடுக்க போறேன் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிட்டு வந்துடலாங்க காட்டு செல்லியம்மன் எதுக்கு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரே மரத்துல நிறைய கிளை வந்து அப்படியே படர்ந்து தான் கோவில் அந்த அம்மன் வந்து சுயம்பா வந்ததுனால காட்டு செல்லியம்மன் இங்க வந்து நிறைய பவர்ஃபுல்லா நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க இப்போ வந்து கோவில் வந்து ரொம்ப ஃபுல்லாக இருக்கு ஆனாலுமே நிறைய ஜனம் வருவாங்க மக்கள் மக்கவே செம்மையாக இருக்குல்ல ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கு எத்தனாடி வந்தாலும் எதுவும் புதுசாக வேற மாதிரியோ ஒரு ஃபீல் இருக்கும் அப்புறம் சிமிட்டி ஒரு பூஜை சாமி இது நம்ம எடுத்துட்டு போயிட்டு அங்க காருக்கு மாலையை போட்டு ஸ்டார்ட் பண்ண போறோம் அந்த மரம் அந்த ஒரு மரத்தோட தான் இது எல்லாமே சுத்தி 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 வந்திருக்கிறது எல்லாமே பார்க்க ஏதோ சின்ன மரமா இருக்கு ஆனா எவ்வளோ வேர் கொடுத்து அது அப்படியே வந்து பறந்து வேற லெவல் ஆனா அதை சூப்பராக வந்து கரெக்ட் பண்ணி உள்ள வந்து அழகாக ஒரு ஆளுங்க இப்போ ஒரு ஹைட்டுக்கு பண்ணியிருக்காங்க ரொம்ப சூப்பராக பார்க்கவே அழகாக இருக்கு ஏதோ சுடுதான் பொங்கல் சுடு பொங்கல் சுடுதான் ஆ நான் மிக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன் ஆ ஆ நான் குங்குமம் பற்றி மிக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன் அவங்க கலந்து கொட்டி விட்டாங்க சுஜனை காணோம் இந்த கூட்டத்தில் சுஜன்

கோவிலுக்கு வந்தால் உட்காரணும் உட்கார்ந்துட்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த பாசிட்டிவ் வைப்ஸ்லாம் வாங்கிக்கிறதுக்காக உட்காரணும் ரெண்டு நிமிஷம் நம்ம அங்கே உட்கார போகிறோம் அப்புறம் நம்ம அந்த உட்கார கேப்பில் நம்ம செஞ்சு பொங்கலை வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம் டேஸ்ட் பார்த்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு போக போகிறோம் இதில் வந்து நம்மளோட யூடியூப் ஃபேமிலி சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து நான் வளையல் கடை வச்சுருக்கேன் வாங்கக்கா கண்டிப்பாக சொன்னாங்க நான் வரேன்னு வாக்கு கொடுத்துட்டு அதனாலையும் வாங்கி போக போகிறோம் அப்படியே வலையிலையும் வாங்கி போட்டு போக போகிறோம் சரிங்களா

ஏத்தியாச்சா எலுமிச்சப்பா எல்லாம் ஓடிடுச்சோகே வா ஒரு வழியா வந்து ஐயோ இந்தாக்கா தான் தெரியலயே இவங்களான்ட்டு சரிப்போங்க ஃபைனலாக கோவில்லேருந்து வந்தாச்சு வர வழியில் எங்கேயாவது சாப்பிட்லாமான்னு பார்த்து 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 ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்துட்டோம் வர வழியில் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இலை இல்லைன்னு அங்கேயே இருக்கிற தேக்கில எல்லாம் கிள்ளி சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இலையை நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி காக்காய்க்கு வச்சுருவோம் காக்கா இது மேலே வைக்கட்டுமா அங்கேயே வைக்க வேண்டியது நம்ம அங்கே சாப்பிட்டுருந்தானே வச்சிருக்கலாம் இங்கே வந்துட்டுமா அதனால தான் இங்கே வந்து வச்சுட்டு போகலான்ட்டு இப்போ நம்மளும் போய் கூட்டத்தில் ஐக்கியமா அப்போ சாப்பிட்டுக்கிறாங்க ஒக்காச்சு சக்கரை பொங்க ஊருக்காய் ஒரே அவங்கதான் அப்படியே சாப்பிடலாம் சாப்பிட்டு அடுத்து என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் நாளைக்கு ஸ்கூலுக்கு போனோம் நாளைக்கு அது வேற இவங்களுக்கு